கரண்டியல்ல பேருந்து விபத்தில் படுகாயமடைந்தவர்களை மேலதிக சிகிச்சைகளுக்காக கொழும்புக்கு அழைத்து வர இரு ஹெலிகாப்டர்கள் தயாராக உள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரின் ஆலோசனையின் அடிப்படையிலேயே ஹெலிகாப்டர்களை பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான 2 பெல் 412 ஹெலிகாப்டர்கள் அவசர கால மீட்பு பணிகளுக்கு தயார்படுத்தப்பட்டுள்ளன. நேற்று வெளிமடை பகுதியிலும் இன்று காலை கொத்மலை கரண்டியல்ல பகுதிகளிலும் ஏற்பட்ட பேருந்து விபத்துகளில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக இந்த ஹெலிகாப்டர்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. மேலும் இவ்விபத்து குறித்து சபாநாயகர் மற்றும் போக்குவரத்து பிரதி அமைச்சர் உள்ளிட்டோர் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டிருந்தனர். கதிர்காமத்திலிருந்து குருநாகல் நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்று நுவரெலியா கம்பளை பிரதான வீதியில் கொத்மலை ரம்பொட கரண்டியல்ல பகுதியில் சுமார் 100 அடி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்தவர்களில் 21 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் உயிரிழந்த 21 பேரின் உடல்களும் கொத்மலை பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களில் 5 பெண்கள் மற்றும் 12 ஆண்கள் உள்ளடங்குவதாகவும் பஸ் சாரதியும் விபத்தில் உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று அதிகாலை 4:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்த பஸ்ஸில் சுமார் 75 பயணிகள் இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் கொத்மலை பொது வைத்தியசாலை, நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலை, கம்பளை மற்றும் நாவலப்பிட்டி ஆகிய வைத்தியசாலைகளிலும் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் காயமடைந்தவர்களில் பலரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நிலையிலேயே படுகாயமடைந்தவர்களை மேலதிக சிகிச்சைகளுக்காக கொழும்புக்கு அழைத்து வர இரு ஹெலிகாப்டர்கள் தயாராக உள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் விபத்து குறித்து விசாரணை நடத்தி வரும் கொத்மலை போலீசார் ஓடிக்கொண்டிருந்த பஸ்ஸில் ஏற்பட்ட திடீர் தொழில்நுட்ப கோளாறே விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கின்றனர். மேலும் விபத்து குறித்து விசாரணை நடத்துவதற்காக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன மற்றும் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் டாக்டர் பிரசன்னகுமார குணசேனா ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விஜயம் செய்து நிலைமையை ஆராய்ந்தனர். இதேவேளை பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களுக்காக தனது இரங்கலை தெரிவித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். அதில் விபத்து குறித்த செய்தியை கேட்டு தான் மிகவும் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாகவும் இந்த கோர விபத்தில் உயிரிழந்த அனைவரின் குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் ஜனாதிபதி வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் நாட்டில் தினமும் அதிகரித்து வரும் வீதி விபத்துகள் குறித்து அரசாங்கம் மிகுந்த அவதானம் செலுத்தியுள்ளதோடு இதுபோன்ற விபத்துகளை தடுப்பதற்கான நிரந்தர திட்டத்தை வகுப்பதில் தற்போது அரசாங்கம் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்க சகல தொடர்புடைய வைத்தியசாலைகளையும் தயார்படுத்தவும் இது தொடர்பாக தேவையான அனைத்து எதிர்கால நடவடிக்கைகளையும் எடுக்கவும் பாதுகாப்பு படையினருக்கும் சுகாதாரத்துறைகளுக்கும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பஸ் விபத்தில் உயிரிழந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா 1 மில்லியன் ரூபாய் வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி நிதியத்திற்கு பணிப்புரை வழங்கியுள்ளார். அதன்படி இறந்தவரின் உறவினர்களுக்கு இந்த பணத்தை உடனடியாக வழங்க ஜனாதிபதி நிதியம் திட்டமிட்டுள்ளது. மேலும் இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் காப்புறுதி நிதியம் மூலம் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர். முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.